Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் உங்களுக்கு காட்சி கொடுக்கும் ஐந்து உருவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வம் உங்களுக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்னா உங்கள் கண் முன்னாடி கண்டிப்பாக இந்த ஐந்து உருவங்கள் தெரியும். அதில் முதல் உருவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பூஜை அறையிலேயே நீங்கள் இந்த உருவத்தை காண முடியும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சுவாமி கும்பிடும்போது உங்கள் பின்னாடி அல்லது உங்கள் முன்னாடி கண்ணை மூடிட்டு இருக்கும்போது ஒரு உருவம் நிற்பதை இப்போ உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் கண்ணை மூடி நம்ம நம் குலதெய்வத்தை வேண்டும் போது திடீர்னு நம்ம ஷோல்டரில் யாரோ கை வைக்கிற மாதிரி இருக்கும், இல்லை நம்ம பின்னாடி யாரோ நிற்கிற மாதிரி இருக்கும், இல்லை நம்ம முன்னாடி யாரோ நிற்கிற மாதிரி இருக்கும். இந்த உருவங்களை உங்களால் உணர முடிகின்றது அப்படின்னா கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், உங்கள் குலதெய்வம் உங்கள் பக்கத்திலேயே இருக்கின்றது, உங்களுக்கு காட்சி கொடுக்கின்றது அப்படிங்கிறத. இரண்டாவது உருவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தீபம் ஏற்றும் போது அந்த தீபச்சுடரை உற்று நோக்கினாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்கள் தெய்வம் அந்த தீபச்சுடரில் உங்களுக்கு காட்சி கொடுக்கின்றது அப்படிங்கிறது. தீபச்சுடர் நல்ல சுடர் விட்டு எரிந்து அதில் ஒரு வெண்மை நிறம் அல்லது ஒரு நீல நிறம் கலந்தார் போல ஒரு உருவம் உங்களுக்கு தெரிகின்றது அப்படின்னாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், உங்கள் குலதெய்வம் மனமகிழ்ந்து உங்கள் பூஜை அறையில் வாசம் செய்கின்றது அப்படிங்கிறத. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் என் குலதெய்வம் துணை அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பூஜை அறையில் கருப்பு வண்ண எறும்புகள், வெள்ளை நிற பல்லிகள் மற்றும் வண்ணத்து பூச்சி இது அனைத்துமே உங்கள் பூஜை அறையில் வந்து போய் இருந்துச்சு அப்படின்னாலே நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம், இந்த உருவங்களில் உங்கள் குலதெய்வத்தின் நடமாட்டம் உங்கள் பூஜை அறையில் இருக்கின்றது அப்படிங்கிறத. நான்காவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் நம்ம சேனலில் கேட்டிருக்க ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபத்திற்கு ஏற்றின அகல் விளக்கு எங்கள் வீட்டில் நிறையா இருக்குது, அந்த அகல் விளக்கை நாங்கள் கோவிலில் தீபம் ஏற்ற பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக பயன்படுத்தலாம். இது ஒரு வாசகியோட கமெண்ட்ஸ் தான். ஆனால் அவங்களுக்கு மட்டும் பதில் சொன்னேன் அப்படின்னா அது அவங்களுக்கு மட்டுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும். அதை நான் உங்களுக்கும் சொல்லும்போது உங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ நான்காவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்திற்கு உகந்த நாட்களில் பொதுவாக உங்களுக்கு ஒரு பெண் குலதெய்வம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில், இல்லை ஒரு ஆண் குலதெய்வம் அப்படின்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில், இல்லை உங்கள் குலதெய்வத்தின் பூஜை வந்து பங்குனி உத்திரத்தன்று நடக்கும், ஒரு சிலருக்கு தைப்பூசத்தன்று நடக்கும். அப்படி ஒவ்வொரு குலதெய்வத்திற்கும் ஒவ்வொரு உகந்த நாட்களில் பூஜை நடக்கும். அந்த நாட்களில், அதாவது தைப்பூசம் அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் பூச நட்சத்திரம் வரும் நாட்களில், பங்குனி உத்திரம்னா உத்திர நட்சத்திரம் வரும் நாட்களில் உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வீட்டில் வணங்கும் போது, அதாவது இந்த தேதின்னு எனக்கு தெரியாதுங்க, உத்திர நட்சத்திரம் தெரியாது, ஆனால் நான் தினமும் வீட்டில் நான் பூஜை பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் வீட்டில் பூஜை செய்யும்போது, ஆனால் குலதெய்வத்திற்கு உகந்த நாட்களில் உங்களுக்கு ஒரு மங்களகரமான விஷயம் உங்கள் இல்லம் தேடி வருவது, அதாவது சுமங்கலி பெண்கள் மங்களகரமான விஷயங்களை கொண்டு வர்றது, குழந்தைகள் வருவது, உங்கள் வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமாக ஒரு குழந்தைகள் வருது அப்படின்னாலே நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம் உங்கள் வீட்டில் குலதெய்வம் வாசம் செய்கிறாங்க, இந்தந்த உருவங்களில் உங்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத. ஐந்தாவது உருவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலே உங்கள் மனக்கண்ணில் கண்டிப்பாக காட்சி கொடுப்பார். அது எப்படிங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கண்ணை மூடுனா உங்கள் குலதெய்வ கோவிலும் குலதெய்வத்தின் முகமும் உங்களுக்கு தெரிகின்றது அப்படின்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக காட்சி கொடுக்கிறார். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஒருத்தரோட கண்ணை மூடினா எனக்கு இந்த வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது, அந்த டென்ஷன் இருக்குது, இந்த டென்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கு கண்ணை மூடணுன்னா கண் முன்னாடி தெரியும். ஆனால் நம்ம எவ்வளவு டென்ஷனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு மனக்குழப்பத்தில் இருந்தாலும் சரி, கண்ணை மூடி உங்கள் குலதெய்வத்தை ஒரு நிமிடம் நினைக்கும் போது அந்த குலதெய்வ எல்லை, குலதெய்வத்தின் முகம் உங்களுக்கு க பளிச்சென்று தெரிகின்றது அப்படின்னாலே நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம் குலதெய்வம் உங்களுக்கு காட்சி கொடுக்கின்றது. இந்த மனக்குழப்பம் மற்றும் பிரச்சனை எதுவும் நிரந்தரம் இல்லை, எல்லாம் கடந்து போகும். அதற்கு துணையாக உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. இது போன்ற உருவங்கள்லாம் உங்களுக்கும் தெரிகின்றது, உங்கள் கண்ணிலையும் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லது உங்கள் குலதெய்வம் ஓம் என் குலதெய்வம் துணை அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran Krishna YouTube சேனல். நன்றி, வணக்கம்.